வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பல சிறப்புகள் நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இத பத்தின பதிவுகளை ஏற்கனவே நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோல நான் கொடுத்திருக்கக்கூடிய படத்தை 5 நிமிஷம் நீங்க பார்த்தாலே போதும். நீங்க கேட்ட வரம் மின்னல் வேகத்துல உங்களை தேடி வரும். பணமழை பொழியும்னே சொல்லலாம். இந்த படத்தை பார்க்கக்கூடிய 5 நிமிஷத்திலேயே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட அதிசய படம் என்னங்கிறதையும், இந்த படத்தை யாரெல்லாம் பார்க்கலாம், எந்த நேரத்துல பார்க்கலாங்கிறத பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி, அதுவும் வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாள். அதனால குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும், நல்ல மார்க் வாங்குறதுக்கும் இந்த வீடியோல ஒரு எந்திரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்படி ரெண்டு விதமான தகவல்களை நான் உங்களுக்கு இந்த ஒரே வீடியோல சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் நீங்க கவனமா பாருங்க. முதல்ல குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு நாம வரைஞ்சு வைக்க வேண்டிய எந்திரத்தை பத்தி பார்க்கலாம். எந்திரம்னு சொன்னோன்னா பெருசா பயப்பட வேண்டாம். நாம பேப்பர்ல தான் இதை வரைய போறோம். அதே மாதிரி இந்த எந்திரத்தை நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து மட்டும்தான் செய்யணும். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ இந்த எந்திரத்தை செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த எந்திரத்தை செய்ய வேண்டாம். இன்னைக்கு பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருக்குன்னா ஒண்ணு உங்க குழந்தைகிட்ட கொடுத்து இந்த எந்திரத்தை எழுத சொல்லி சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு வெறும் நம்பர்ஸ் தான் கொடுக்க போறேன். அதனால குழந்தைங்க ஈஸியா எழுதலாம். அப்படி முடியலன்னா உங்க கணவரை எழுத சொல்லி சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு சரஸ்வதி தாயார் அவதரிச்ச நாளா இருக்கிறனால இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயம் உங்க குழந்தைங்களோட படிப்புல நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். சரி, இந்த எந்திரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல வரையலாம்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எந்திரத்தை ஒயிட் கலர் பேப்பர்ல ரெட் கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. நம்பர்ஸ் தான் நான் கொடுத்திருக்கேன். ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி நீங்க வரைஞ்சுக்கோங்க.
ஒரு சின்ன பேப்பரை எடுத்து இந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க பூஜை அறையில வச்சுட்டு இந்த பேப்பருக்கு ஊதுபத்தி காமிங்க. உங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொன்னா ஐம் அப்படிங்கிற சரஸ்வதி தாயாரோட மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இது சரஸ்வதி தாயாரோட பீஜ மந்திரம். 108 முறை சொல்றதுக்கு நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. உங்க குழந்தைங்களை கூட இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லி கேட்கலாம். சமீப காலமா நம்ம சேனல்ல நிறைய பேரு குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நேத்து கூட ஒரு சகோதரி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஸ்பெஷலான நாள்ல இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பேப்பரை எங்க வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்க அடிக்கடி கண்ணில் படக்கூடிய இடத்துல இந்த பேப்பரை வச்சிருங்க. அவங்க படிக்கிற டேபிளுக்கு மேல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க படிக்கக்கூடிய இடத்துல, காலையில கண் முழிக்கக்கூடிய இடத்துல இதை நீங்க ஒட்டி வச்சுட்டு அவங்கள பார்க்க சொல்லுங்க. நீ இதை பார்த்தா நல்லா படிப்பான்னு சொன்னீங்கன்னா எந்த குழந்தையுமே பார்க்காது. நீங்க காலையில எந்திரிச்ச உடனேயே அந்த படத்தை பார்க்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அம்மாவோ அப்பாவோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்களும் அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்தா நல்லா படிப்பேன்னு சொன்னா நான் நல்லாவே படிக்க தேவையில்லைன்னு சொல்லி இந்த காலத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்க சொல்றாங்க. அதை கவனமா பாத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பரை குழந்தைங்களோட புக்ல கூட நீங்க வைக்கலாம். ஒரு சில குழந்தைங்க இன்ட்ரெஸ்டா படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா என்னால படிக்க முடியலையேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்துல இந்த எந்திரத்தை வரைஞ்சு அவங்க புக்ல நீங்க வச்சிருங்க. எத்தனை பேப்பர்ல வேணாலும் வரைஞ்சுக்கலாம், அது உங்க விருப்பம்தான். உங்க குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த எந்திரத்தை நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிங்க. சரி, இப்ப நாம நினைச்ச காரியம் மின்னல் வேகத்துல நடக்கிறதுக்கு இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய அந்த படம் என்னன்னு பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைய பத்தி தான் சொல்ல போறேன். முன்னாடி சொன்ன படிப்புக்கான எந்திரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொல்ல போற இந்த படத்தை எல்லாருமே பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் பார்க்கலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த அதிசய படத்தை பார்க்கலாம். இன்னைக்கு எந்த நேரத்துல பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி எந்த நேரத்துல வேணாலும் நீங்க பார்க்கலாம். ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல இன்னைக்கு வரக்கூடிய கோல்டன் மினிட்டை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ உங்க பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த படத்தை நீங்க பாக்குறீங்கன்னா பணவசிய நேரத்துல பாருங்க. பணவசிய நேரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரமும் இருக்கு. அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கூட இந்த படத்தை நீங்க பார்க்கலாம்.
இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தியும் பணவசிய நேரத்தை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோவை பாருங்க. நான் லிங்கை கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுக்கறேன். இப்படி எனக்கு இதெல்லாம் பார்க்க டைம் இல்லை, நான் சாதாரண ஏதாவது ஒரு நேரத்துல பார்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பார்க்கலாம். அதே மாதிரி முக்கியமா இந்த நாள் ஃபுல்லா நீங்க எத்தனை முறை பார்த்திருந்தாலும் சரி, எந்த நேரத்துல பார்த்திருந்தாலும் சரி, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு தடவை அந்த படத்தை பாருங்க. ஏன்னா நைட்டு நாம தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் விழிப்பு நிலையில இருக்கும். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயம் நம்ம ஆழ் மனசுல பதியுதோ அதுதான் நம்மள சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம ஆழ் மனசுக்கு பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய சக்தி இருக்கு. அதனால நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதுல ஒரு கண்டிஷன் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் சொல்ற மாதிரி நம்ம நம்பிக்கையோட செய்யணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தை நீங்க வடக்கு பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துகிட்டு தான் பார்க்கணும். இதுக்கான காரணத்தையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த படத்தை பார்த்துக்கிட்டே நீங்க ஒரு வார்த்தைய சொல்லணும். அது என்ன வார்த்தைங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல உங்க குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நீங்க செட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு குறிக்கோள், அதாவது ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. எது உங்களுக்கு முன்னாடி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க மனசுல நிலைநிறுத்திக்கிட்டு வடக்கு பார்த்த மாதிரி நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த படத்தை பார்க்க ஆரம்பிங்க. இப்போ அந்த படம் ஸ்கிரீன்ல உங்களுக்கு தெரியும். கற்பக விருட்சம் படத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த கற்பக விருட்சம் எங்களுக்கு தெரியாதா, இது என்ன பெரிய விஷயம்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. என்னதான் நிறைய பேரோட பூஜை அறையில இந்த கற்பக விருட்சமும் காமதேனுவோட படமும் இருந்தாலும் அதோட அருமைகளை நாம உணர்றது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட அருமை நமக்கு தெரியாததுனாலதான் இன்னைக்கு நாம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த கற்பக விருட்ச மரம் பாத்தீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய மரம். காமதேனு பசு எப்படி தேவலோகத்துல இருக்குன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச மரமும் தேவலோகத்துல இருக்கு. பாற்கடலை கடையும் போது கல்லுப்பு, சங்கு, மகாலட்சுமி தாயார் இந்த மாதிரி 16 பொருட்கள் வெளியில வந்தது. அப்படி வெளியே வந்த பொருள் தான் இந்த கற்பக விருட்சம் மரம். இந்த மரம் பாத்தீங்கன்னா பாற்கடல்ல இருந்து வெளியில வந்து குபேர திசையான வடக்கு திசையை நோக்கி நகர ஆரம்பிச்சதா சொல்றாங்க. அதனாலதான் வடக்கு திசையை பார்த்து உட்கார்ந்துகிட்டு இந்த படத்தை பார்க்க சொல்லி சொல்றேன். சரி, இப்போ உங்க மனசுக்குள்ள குறிக்கோளை செட் பண்ணிக்கிட்டு நீங்க இந்த படத்தை பார்த்துக்கிட்டே கற்பக விருட்சம்ங்கிற வார்த்தைய உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது 5 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. 5 நிமிஷம் சொல்லணுங்கிறதுக்காக வேக வேக வேகமா சொல்ல தேவையில்லை. மெதுவா இந்த வார்த்தையை உணர்ந்து நீங்க சொல்லுங்க.
5 நிமிஷத்துல நீங்க 10 முறை சொன்னா கூட போதும். ஆனா மெதுவா அந்த வார்த்தையை உணர்ந்து சொல்லுங்க. இப்படி இந்த நாள் ஃபுல்லா அந்த படத்தை பார்த்து கற்பக விருட்சம்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்லுங்க. இந்த கற்பக விருட்சம்ங்கிற வார்த்தை தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு. எப்பயுமே இங்கிலீஷ்ல தான் நாம ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி சொல்லியிருக்கேன். நம்ம ஊர்ல சாதாரணமா இருக்கக்கூடிய ஆலமரம், பனைமரம், அரச மரம் இது எல்லாத்தையுமே கற்பக விருட்ச மரம் தான் சொல்றாங்க. ஆனா தேவலோகத்துல இருக்கக்கூடிய கற்பக விருட்ச மரத்தை தேடி நம்மளால இப்ப போக முடியாது. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு நம்ம தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யறதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.